போறேன் என்று ஆட்சிக்கு வந்த ஸ்டாலினுடைய அரசு ஒரு குடும்பத்தினுடைய குழந்தையை அந்த பள்ளி நிர்வாகம் கொண்டிருந்தாலும், பள்ளி நிர்வாகம் கொலை செய்திருந்தாலும், ஆனால் நிச்சயமாக ஒரு நியாயத்தை அரசு முன்னெடுத்திருக்க வேண்டும். இங்கே அமைச்சராக நாலு முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற அமைச்சர், அவருடைய சொந்த தொகுதி. அவர் நினைச்சிருந்தார்னா உடனடியாக நியாயமாக அந்த அஸ்விந்தனுடைய படுகொலைக்கு ஒரு நியாயத்தை நிலைநாட்டியிருக்க வேண்டும். நாலு முறை வெற்றி பெற தெரியுது. இந்த மக்களிடம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சு மந்திரியாகி அந்த சைரனுடைய வண்டியில வர தெரியுது. ஆளும் கட்சியா வரலைன்னா அண்ணன் ஒரே ஆளா வருவாரு. இப்ப வந்து போலீஸ் பாதுகாப்போட தான் அண்ணன் வருவாரு. அண்ணனை மறிக்க முடியாது. அண்ணனை மறிச்சா காவல்துறை எங்க மேல வந்து வழக்கு போட ரெடியா இருக்கும். இதே போராட்டத்தை என்னை பொறுத்தவரை அடுத்த தடவை அமைச்சர் வீட்டில் இந்த போராட்டத்தை நம்ம அனௌன்ஸ் பண்ணி உடனடியா அங்க மறியல் பண்ணி ஆகணும். அமைச்சரை வீட்டுக்குள்ள போவே விடக்கூடாது. இந்த தொகுதியினுடைய அமைச்சர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், இந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்காத வகையில் நீங்கள் நிச்சயமாக நிம்மதியா இந்த மாவட்டத்துக்குள்ள உலா வர முடியாது என்பதை எச்சரிக்கையாக நான் முன்னாள் மாவட்ட தலைவர் என்ற முறையிலும் உங்களோடு ஏற்கனவே உங்க களவாணித்தனமா எனக்கு தெரியும், அந்த பயணம் செய்த வகையில நான் உங்களை எச்சரிக்கிறேன். நிச்சயமாக நீங்க எந்த ஏரியாக்களையும் வர விட மாட்டோம். எல்லா இடத்துலையும் கருப்பு கொடி. காரணம், இந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்கல. அந்த குழந்தைக்கு எப்படி இறந்தாங்கிற ஒரு தகவலை இன்னும் வந்து தெரிவிக்கல. குடும்பம் அழுகுது. குடும்பத்துல தகப்பனார் பாலமுருகன் அழுகிறாரு. தாய் வந்து நிக்கிறாங்க, முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. இரண்டு மழலை செல்வங்கள், நமக்கே கண் கலங்குற அந்த மழலை செல்வங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல இந்த வயசுல அதுங்களை கலக்கு கலந்துக்கிற வச்சுட்டோமேனு நம்ம மனசுலாம் பதபதைக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமா இந்த குழந்தைங்க அப்படியே இந்த வெயில நின்றுட்டு இருக்காங்க. என்னுடைய சகோதரனை எப்படியோ கொன்னுட்டாங்களே, நீதி கிடைக்கணும், நாங்க என்ன என்ன வெயில நின்றாலும் பரவாயில்லைன்ட்டு அந்த குழந்தைகள் நிற்கிறதே, அதற்கு நிச்சயமாக அரசு பதில் சொல்ல வேண்டும். ஸ்டாலின் அவர்களே, இந்த பெரிய கற்பனை நீங்கள் தைரியமாக இருந்தால் நாளைக்கே அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியுமா? இங்க ஒரு நியாயம் கிடைக்கல. என்ன காரணத்துக்காக அமைச்சரை உலா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த தொகுதியை ஜெயிச்சு போலான்னு பாக்குறீங்களா? உன் ஆட்சியும் இருக்காது. ஆட்சிக்கு முடிவு கட்டும் நாள் இந்த அஸ்விந்தனுடைய மரணத்தில் தான் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டன உரையை பொறுத்தவரை இதை சிறப்பாக நடத்தி கொடுத்த மாவட்டத்தினுடைய தலைவர் பாண்டித்துரை அவர்களுக்கும் மற்ற நிர்வாகிகளுக்கும் நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அடுத்த கட்ட போராட்டம் பள்ளி அமைச்சர் வீடு. அமைச்சர் வீட முற்றுகையிடுவோம், பார்ப்போம் எத்தனை பேர் அரெஸ்ட் பண்றான்னு பார்ப்போம். முற்றுகையிடுவோம், உள்ள போக முடியாது, போ அந்த ஊருக்கு போய் அதுக்கு நீதி கேட்டுட்டு வா, அப்பதான் உங்க வீட்டுக்குள்ள விடுவோம்னு சொன்னோம். காவல்துறையை நாங்கள் மோத தயாரா இருக்கோம். நீங்க காவல்துறை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர் வீட்டுக்கு மறியல் பண்ணையில நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தா நாங்க உங்களோட ஒத்துழைப்பு கொடுப்போம். மறியல் கொடு நாங்க பண்ணையில நீங்க சும்மா பிஜேபி காரன் ஈஸி நினைச்சீங்கன்னா நிச்சயமாக வீடை பூட்டி போட்டுட்டு சாவி எடுத்துக்கிட்டு போயிட்டு பெரிய பிரச்சனையை பேஸ் பண்ணுவோம். கா நாங்க வந்து அரசோட மோதுறோம், காவல்துறையோட மோதல. அரசு வந்து இதுல வந்து உடனடியாக நீதியை நிலைநாட்டி காட்ட வேண்டும். அந்த குடும்பத்திற்கு என்ன நடந்துச்சுனாவது நீங்க தெரிவிக்க வேண்டுமாக இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அத்தனை நிர்வாகிகள் நிர்வாகிகளுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் தலைவர் பாண்டித்துரை அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.